வேலூர் புரட்சி. வேலூர் புரட்சி 1806 ஜூலை 10 நடைபெற்றிருக்கும். தமிழகத்தில் நடந்த புரட்சிகள்லேயே மிக முக்கியமான புரட்சி வேலூர் புரட்சி தான். 1806 ஜூலை 10. இது எப்படி ஏற்படும் அப்படின்னா, நம்ம பாளையக்காரர்கள்லாம் ஒவ்வொருத்தராக கட்டுப்படுத்தப்பட்டது, ஆங்கிலேய மைசூர் போரில் திப்பு சுல்தான் எல்லாம் தோற்கடிக்கப்பட்டது, இவர்களோட கூட்டமைப்பாக சேர்ந்து தான் வந்து வேலூர் புரட்சி ஸ்டார்ட் ஆகும். 1792 தேர்டு ஆங்கில மைசூர் போர் நடந்திருக்கும். அதில் திப்பு சுல்தான் தோல்வி அடைஞ்சு ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கையின்படி சேலம் திண்டுக்கல் ரெண்டையும் வந்து ஆங்கிலேயர் கைப்பற்றிருப்பாங்க. மூணாவது ஆங்கிலேய மைசூர் போரில் திப்பு சுல்தான் ஆங்கிலேய படைகளால் தோற்கடிக்கப்பட்டதுனால ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கைன்னு ஒன்று போடுவாங்க. அந்த ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கையின்படி சேலமும் திண்டுக்கல்லும் ஆங்கிலேயர் கைப்பற்றுவாங்க. அதுக்கப்புறம் 1799 நாலாவது மைசூர் போர் நடக்கும். அதுலேயும் ஆங்கிலேய படைகள் ஜெயிச்சு கோயம்புத்தூரை வந்து அவங்க கூட ஜாயின் பண்ணிக்குவாங்க. கோயம்புத்தூர் இணைப்பு 1799 தான் நடந்திருக்கும். 1798 தஞ்சாவூரோட அரசர் தன்னுடைய உரிமையை வந்து தானாக போயிட்டு விட்டு கொடுத்துட்டு ஆங்கிலேய படைக்கிட்ட கப்பம் கட்டுற நிலைமைக்கு போயிடுவார். அவர்கிட்ட நான் இவராக போய் சரண்டர் அடைஞ்சிடுவார், நான் நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு. 1798 தஞ்சாவூரும் ஆங்கிலேயர் வசம் வந்து போயிடும். 1799 கட்டபொம்மனோட கழகம் நடந்திருக்கும். அந்த கட்டபொம்மனோட கழகமும் 1799 ஆங்கிலேய படைகளால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். அவருடைய எதிர்ப்பை வந்து ஒடுக்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் 1801 மருது சகோதரர்கள் புரட்சி நடந்திருக்கும். மருது சகோதரர்கள் புரட்சி தான் தென்னிந்திய புரட்சி அப்படின்னுவோம். 1801 நடந்த தென்னிந்திய புரட்சியை ஆங்கிலேய படைகள் வந்து தடுத்து நிறுத்தியிருக்கும். அப்புறம் 1801 கர்நாடகா உடன்படிக்கை. 1801 கர்நாடகா உடன்படிக்கை. 1801 கர்நாடக உடன்படிக்கையின்படி ஆற்காட்டு நவாப்பை வந்து நீங்கள் எங்களுக்கு விசுவாசமாக இல்லை அப்படின்னு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி குற்றம் சுமத்தி வட ஆற்காடு, தென்னார்காடு, திருச்சிராப்பள்ளி, மதுரை, திருநெல்வேலி ஆகிய பகுதிகளை எல்லாம் ஆங்கிலேயர் வசமே கொண்டு வந்துடுவாங்க. ஆற்காட்டு நவாப் வந்து அது வரைக்கும் ஆங்கிலேய படைகளோடு விசுவாசமாக தான் இருக்கும். அந்த கர்நாடக உடன்படிக்கைக்கு அப்புறம் தான் வந்து ஆங்கிலேய படைகள் வந்து அவங்க மேலே குற்றம் சுமத்தி வட ஆற்காடு, தென்னார்காடு, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி இந்த பகுதியெல்லாம் வந்து அவங்க வசம் கொண்டு வந்துடுவாங்க. முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா மைசூர் போரில் ஹைதர் அலி, திப்பு சுல்தான் ஆகியோர் வந்து தோற்கடிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்கள தோற்கடிச்சதுக்கு பின்னாடி இவங்கக்கிட்ட வேலை செஞ்ச அவங்களுடைய பணியாளர்களையும் வீரர்களும் ஒரு சுமார் ஒரு 3000 பேரோட சொத்தெல்லாம் பறிமுதல் செஞ்சு வச்சுக்குவாங்க. இப்போ அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லாதனால இங்கேருந்து போயிட்டு வேலூரில் இடம்பெயர்வு அடைஞ்சிருவாங்க. இதனால் அந்த பணி வீரர்களும் படையாளர்களும் பிரிட்டிஷ் படை மேலே சரியான கோபத்தில் இருப்பாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டு இங்கே நம்ம ஒரு புரட்சி ஏற்படுத்தணும் அப்படின்னு சந்திக்கிறதுக்கு ஒரு மையமாக அமைஞ்சது தான் வேலூர் கோட்டை. வேலூர் கோட்டையில் இருந்த இந்திய படைகளில் இந்த தென்னிந்திய கழக புரட்சியில் இருந்த படைகளும் வந்து நிறைய பேர், நிறைய இந்திய சிப்பாய்கள் வந்து அந்த படையிலையும் இருப்பாங்க. அவங்களும் கிளர்ச்சி செய்கிறதுக்கான சூழ்நிலையை தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த சூழ்நிலையில தான் இவங்களோட புரட்சி, திப்பு சுல்தானோட ஹைதர் அலி இவங்க எல்லாம் நடந்தது. இதெல்லாம் சேர்ந்து அவங்கெல்லாம் ஒரு மீட்டிங் பாயிண்டாக தான் வேலூர் கோட்டை அமையும். அந்த இடத்துல தான் வந்து புரட்சி ஸ்டார்ட் ஆகும். கலகத்திற்கான காரணங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா கலகத்துக்கு வந்து ஒரு 4-5 காரணம் இருக்குது. நம்ம இந்திய சிப்பாய்கள், ஆங்கிலேய படைகள் இருக்காங்க இல்லையா, இந்திய சிப்பாய்கள், அவங்களுக்கு வந்து குறைவான ஊதியம், தக்க சமயத்தில் பதவி உயர்வு கொடுக்காது. ஆங்கிலேய படை வீரர்களோட இந்திய படை வீரர்களுக்கு வந்து சம்பளம் கம்மியாக தான் கொடுப்பாங்க. அதனால் இப்போ இந்திய சிப்பாய்களுக்கு வந்து அவங்க மேலே சரியான கோபத்தில் இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம இந்தியாவோட கல்ச்சரை நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி சமய நம்பிக்கைகளுக்கு வந்து அவங்க மதிப்பளிக்காமல் ஏளனமாக பேசுகிறது, அதுக்கு வந்து ஒரு குறைவான மதிப்பளிக்கிறது, இந்த மாதிரி காரணங்களும். 1805 பஞ்சம் ஏற்பட்டிருக்கும், கடும் பஞ்சம் ஏற்பட்டிருக்கும். இதில் வந்து சிப்பாய்களின் குடும்பமும் சரியான பொருளாதார நெருக்கடிக்கு உண்டாயிருக்கும். அதுக்கப்புறம் திப்புவின் மகன்கள், மைசூர் போரில் தோற்கடிக்கப்பட்ட திப்புவின் மகன்கள் வந்து அவர் தம் குடும்பத்தாரையும் வேலூர் கோட்டையில் கொண்டு போய் சிறை வச்சிருவாங்க. வேலூர் கோட்டையில் தான் சிறை வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் தலைமை தளபதியான ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியோட தலைமை தளபதியான ஜான் கடராக் அப்படிங்கிறவர் புதிய இராணுவ விதிமுறையை ஒன்று வந்து கொண்டு வருவார். இந்திய சிப்பாய்களுக்கு புதிய இராணுவ விதிமுறையை ஒன்று கொண்டு வருவார். என்ன அப்படின்னா, காதணிகள் அணியக்கூடாது, சாதி அடையாளங்கள் எதுவும் வைக்கக்கூடாது, நெத்தியில் திருநீர் போடக்கூடாது, இந்த மாதிரி வந்து நிறைய இராணுவ விதிமுறைகள்லாம் கொண்டு வருவார். தாடியை வந்து க்ளீன் சேவ் பண்ணி வச்சுருக்கணும், மீசையை வந்து ஒரே பாணியில் வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தியிருப்பார். வேலூர் புரட்சிக்கு உடனடி காரணமாக அமைஞ்சது பார்த்தோம் அப்படின்னா தலைப்பாகை தான். இந்திய சிப்பாய்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட தலைப்பாகை அக்னியோ அப்படிங்கிற தலைப்பாகை வந்து 1806 அக்னியோ அப்படிங்கிற தலைப்பாகை 1806 அக்னியோ அப்படிங்கிற இராணுவ தளபதியால் வெளியிடப்படும். இந்த புதிய வகை தலைப்பாகையை வந்து விலங்கு தோலினால் செய்யப்பட்டதாக இருக்கும். விலங்கு தோலினால் செஞ்சுருப்பாங்க. அது என்ன விலங்குன்னா பசு பன்றி, பசு பன்றியோட தோலினால் செய்யப்பட்டதாக இருக்கும். இதனால் இந்துவும் முஸ்லீம்களும் அதை நாங்கள் தலையில் அணிய மாட்டோம் அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்குவாங்க. அப்படி எதிர்ப்பு தெரிவித்தாலுமே கம்பெனியோட நிர்வாகம் அதை கண்டுகொள்ளவே மாட்டாங்க. இந்த தலைப்பாகையில் விலங்கு தோலினால் செய்யப்பட்டதாக இருக்கும். அதனால் அந்த விலங்கு தோலினால் செய்யப்பட்ட தலைப்பாகையை வந்து நாங்கள் தலையில் அணிய மாட்டோம் அப்படின்னு இந்து முஸ்லீம் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்குவாங்க. அப்படி இருந்தாலும் அது கம்பெனி நிர்வாகம் கண்டுக்கவே மாட்டாங்க. இப்படி ஒவ்வொன்றும் இராணுவ வீரர்களுக்கு எதிராக செயல்படுறது, இந்த பஞ்சம் ஏற்பட்டது, இதெல்லாம் பார்த்துட்டு 1806 ஜூலை 10 அன்னைக்கு காலையில் விடிகாலம் ஒரு 3 மணி வாக்கிலே, அதிகாலை 3 மணி வாக்கிலே வந்து படை ஸ்டார்ட் ஆயிரும். 1வது மற்றும் 23வது படைக்குழுவை சேர்ந்த படைப்பிரிவை சேர்ந்தவர்கள் தான் வந்து படையில் புரட்சியில் ஈடுபட ஆரம்பிக்குவாங்க. 1806 ஜூலை 10 அதிகாலையிலே காலையில் ஒரு 3 மணி அளவிலே வந்து 1வது மற்றும் 23வது பட்டாலியனை சேர்ந்தவங்க தான் புரட்சியில் ஈடுபடுவாங்க. இந்த புரட்சியில் ஸ்டார்ட் ஆகி ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே முக்கியமான ஆங்கிலேய படைத்தளபதிகளை வந்து ஒரு 12 பேருக்கும் அதிகமாக வந்து கொன்று குவிச்சிருவாங்க. இதில் யார் யார் பலியானாங்க அப்படின்னா, கர்னல் பேன்கோட் அப்படிங்கிறவர் கோட்டையோட காவற்படையான உயர் பொறுப்பில் இருந்தவர். கோட்டையின் காவற்படை உயர் பொறுப்பு வகித்த கர்னல் பேன்கோட் தான் ஃபஸ்ட்டு பலியாவார். அடுத்து கர்னல் மீக்காரல் அப்படிங்கிறவர் இந்த 23rd பட்டாலியனோட படைப்பிரிவோட ஒரு ஆங்கிலேய படைத்தளபதியாக இருப்பார். இந்த கர்னல் மீக்காரல் அப்படிங்கிறவர் அவரையும் கொன்றுவாங்க. அதுக்கப்புறம் கோட்டையை வெளியே சுற்றிட்டு இருப்பார். கோட்டைக்கு வெளியே சென்று கொண்டிருந்த மேஜர் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவரையும் கொன்றுவாங்க. அதுக்கப்புறம் 2 பிரிட்டிஷ் பட்டாலியன் படைப்பிரிவை சேர்ந்தவர்கள் லெப்டினன்ட் எல்லியும் லெப்டினன்ட் பாப்ஹாம் அப்படிங்கிற 2 பேரையும் கொன்றுவாங்க. அந்த புரட்சி ஸ்டார்ட் பண்ணி 1 ஹவர்லேயே வந்து இந்த மாதிரி கொன்று குவிச்சிருவாங்க இந்திய புரட்சியாளர்கள். அதுக்கப்புறம் திப்புவோட மூத்த மகனான பதே ஹைதர் வந்து அந்த கோட்டையில் தான் அடைச்சி வச்சுருப்பாங்க. பதே ஹைதரை புதிய ஆட்சியாளராக கோட்டையில் ஆட்சி பொறுப்பில் அமர வச்சுருவாங்க. திப்புவோட மூத்த மகனான பதே ஹைதரை புதிய ஆட்சியாளராக அறிவித்து கோட்டையில் ஆட்சியாளராக அறிவிச்சிருவாங்க. அப்போ அந்த வேலூர் கோட்டையில் வந்து ஆங்கிலேய கொடி தான் பறந்துட்டுருக்கும். ஆங்கில கொடியை இறக்கிட்டு வேலூர் கோட்டையில் ஆங்கில கொடி தான் பறந்துட்டுருக்கும். ஆங்கில கொடியை இறக்கிட்டு திப்பு சுல்தான கொடியான புலி உருவம் பொறித்த திப்பு சுல்தானோட கொடியை வந்து கோட்டையின் மேலே ஏற்றிடுவாங்க. இப்படி சடனாக புரட்சி ஸ்டார்ட் ஆனதும் ஆங்கிலேய படைகளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. வெளியவும் இன்ஃபர்மேஷன் எதுவும் போகிறதுக்கும் யாரும் அனுமதிக்காமல் வெளியே போகிறவங்க யாராக இருந்தாலும் சுட்டு கொன்னுட்டுருக்காங்க. இது வெளியே வந்து எப்படி போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, வெளியே வந்து மேஜர் கூட்ஸ் அப்படிங்கிற கோட்டைக்கு வெளியே வந்து மேஜர் கூட்ஸ் அப்படிங்கிறவர் இருக்கார். இப்படி உள்ள புரட்சி நடக்குது அப்படின்னு தெரிஞ்சதும் இவர் ராணிப்பேட்டைக்கு விரைந்து போய் கர்னல் ஜில்லஸ்பி அப்படிங்கிற ஆற்காட்டின் குதிரைப்படை தளபதியான கர்னல் ஜில்லஸ்பிக்கு தகவல் தெரிவிக்கிறாரு. இந்த ஜில்லஸ்பி என்ன பண்ணுறாப்புல, கர்னல் ஜில்லஸ்பிங்கிறவர் கேப்டன் யங்கு அப்படிங்கிறவரை கூப்பிட்டுக்கிட்டு அவர் தலைமையிலான குதிரைப்படையை கூப்பிட்டுட்டு 9 மணிக்கெல்லாம் காலையில் 9 மணிக்கெல்லாம் கோட்டைக்கு போயிடுறாரு. கோட்டைக்கு போன உடனே கண்மூடித்தனமாக சொல்கிறாரு, கிளர்ச்சியாளர்கள் மீது கண்மூடித்தனமான தாக்குதலை நடத்தி வன்மையாக வந்து அந்த கிளர்ச்சியை ஒடுக்குறாரு. யார் ஒடுக்குனது? கர்னல் ஜில்லஸ்பி கடுமையாக தாக்கி புரட்சியை ஒடுக்கிடுவார். இந்த புரட்சியை கில்லஸ்பியின் கொடும் தாக்குதலை நேரில் கண்டவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோட்டையில் மட்டுமே 800 வீரர்கள் மரணம் அடைஞ்ச நிலையில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. திருச்சிராப்பள்ளி வேலூர் சிறையில் ஒரு 600 வீரர்களை வந்து சிறையில் அடைச்சி வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த சிறையில் அடைச்சி வச்ச வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து 600 பேரையும் விசாரணை செய்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கோட்டையோட வன்முறையெல்லாம் அடக்குனதுக்கப்புறமா விசாரணை நடக்குது. விசாரணை நடந்ததில் ஒரு 11 பேரை வந்து சுட்டு கொன்றுறாங்க, 8 பேரை தூக்கில் போட்டுறாங்க. அதில் 11 பேரில் 6 பேர் வந்து பீரங்கியில் கட்டிய நிலையில் சுட்டிருப்பாங்க, 5 பேரை நார்மலாகவே சுட்டு கொன்றிருப்பாங்க. மொத்தம் 11 பேரை சுட்டு கொன்றிருப்பாங்க, 8 பேரை வந்து தூக்கில் போட்டிருப்பாங்க. இதனால் போரில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, போரின் விளைவுகளாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திப்புவின் மகன்கள் கல்கத்தா வேலூர் கோட்டையில் இருந்தவங்கள கல்கத்தாவுக்கு அனுப்பி வச்சுருப்பாங்க. கல்கத்தாவுக்கு மாற்றி இந்த சிறையிலேருந்து கல்கத்தா சிறைக்கு மாற்றிருப்பாங்க. இந்த போரை ஒடுக்குனதுனால, வன்முறையாக நடந்துட்டு இருந்த போரை வந்து ஒடுக்குனதுனால கர்னல் ஜில்லஸ்பிக்கு 7000 பக்கோடா வெகுமதியாக வந்து ஆங்கிலேய கிழக்கிந்திய படை வந்து அறிவிக்கும். 7000 பக்கோடா வெகுமதியாக அறிவிக்கும். இந்த ஜான் கிரடாக், அக்னியும் வில்லியம் பெண்டிங். ஜான் கிரடாக் அப்படிங்கிற தலைமை தளபதி, அக்னியுங்கிறவர் உதவி தளபதியாக இருந்திருப்பார். வில்லியம் பெண்டிங் தான் வேலூர் புரட்சி நடந்த காலத்தில் மதுரை மாகாணத்தோட ஆளுநராக இருந்திருப்பார். வில்லியம் பெண்டிங் மதுரை மாகாணத்தோட ஆளுநராக வேலூர் புரட்சி நடந்தப்ப இருந்திருப்பார். இந்த 3 பேரும் தான் புரட்சிக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் வந்து அவங்கள பணி நீக்கம் செஞ்சுட்டு நாடுக்கு வர சொல்லியிருப்பாங்க. திரும்பி நாட்டுக்கு அழைப்பு விடுத்திருப்பாங்க. இவங்க 3 பேரும் மறுபடியும் போயிடுவாங்க. யார் யாருன்னா ஜான் கிரடாக், அக்னியும், வில்லியம் பெண்டிங். இந்த அக்னியுங்கிறது தான் தலைப்பாக அறிவிச்சிருப்பார். ஜான் கிரடாக் அப்படின்னு தான் இராணுவ கொள்கையெல்லாம் கொண்டு வந்திருப்பார். அதனால தான் புரட்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னு ஆங்கிலேய கிழக்கிந்திய படை வந்து அவங்கள மறுபடியும் பணி நீக்கம் செஞ்சுட்டு பிரிட்டிஷ் நீங்கள் இங்கிலாந்துக்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லி திரும்ப அழைச்சிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த புதிய இராணுவ விதிமுறை அமலுக்கு வந்துச்சு இல்லையா, அதையும் வந்து திரும்ப வாங்கிடுவாங்க. இதோட வந்து வேலூர் புரட்சி முடிஞ்சிச்சு. இந்த வேலூர் புரட்சியில் வந்து யார் யார் நல்லா செயல்பட்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. 23ஆம் படைப்பிரிவையும் 1வது படைப்பிரிவையும் சேர்ந்த ஷேக் ஆடம், ஷேக் ஹமீது, ஷேக் ஹுசைன், ஜமேதார் ஷேக் காசிம், இரு சுபேதாரர்கள் எல்லாருமே வந்து சிறப்பாக பணியாற்றுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதோட வேலூர் புரட்சி முடிவுக்கு வருது. நன்றி, வணக்கம்.